அன்புள்ள Kondranki Dhanasekar யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, ஒவ்வொரு ஜாதகத்திலையும் மாந்தியினுடைய அமைப்பு இருக்கும். சில ஜாதகங்களில் குறிப்பிடப்படுவதில்லை, சில ஜாதகங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆனால் இன்று நீங்கள் எந்த ஒரு லைஃப் சயின்ஸ் சாஃப்ட்வேரு எந்த மாதிரி எடுத்து பார்த்தாலும் அதில் மாந்தியினுடைய அமைப்பை கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. பழைய இதில் எழுதும் பொழுது எழுதுகிற ஜாதகத்தில் அந்த மாந்தியை நிறைய பேர் அதை சேர்த்தலை. ஆனால் குறிப்பாக கேரளம், குஜராத்து, கர்நாடகா இந்த மாதிரி இடங்களில், அது குறிப்பாக ஆந்திராவிலையும் அதிகமாக இந்த மாந்திக்கு மு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. பொதுவாக இந்த லக்ன பாவகங்களில் உங்களுடைய பர்த் சார்ட்டு நீங்கள் உங்களுக்கு வந்து உங்களுடைய ஜாதகத்தினுடைய அந்த பேஜில் ராசி கட்டம் போட்டிருப்பாங்க. அந்த ராசி கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மேஷ லக்னமாக இருக்கலாம், ரிஷப லக்னமாக இருக்கலாம், அதாவது லா அப்படின்னு போட்டிருப்பாங்க. இந்த இடத்துல இருந்து நீங்கள் எண்ணி வர ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்துன்னு ஒவ்வொரு இடமாக வரும். அப்போது இதில் எந்த இடத்துல மாந்தி இருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் நோட் பண்ணிக்கிங்க. அதற்கு இந்த பலன்கள் உங்களுக்கு உதவும். பொதுவாக ஜாதகத்தில் மாந்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சாபம், துர்மரணம், எதிர்பாராத சில அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத விபத்துகள், மரண அபாயம், தே அதாவது வீண் அவமானங்கள், துர் ஆவிகளால் வரக்கூடிய துன்பங்கள், அதாவது புத்தி பேதலிக்கக்கூடிய தன்மைகள், இது எல்லாத்தையும் அறியலாம். இந்த காலகட்டத்தில் வாங்கிய கடனை கொடுக்கலாம். ஒவ்வொரு நாளும் Kuligan வரக்கூடிய காலகட்டத்தில் வாங்கிய கடனை கொடுக்கலாம், வெகுமதி கொடுக்கலாம். அதே மாதிரி டொன அதாவது டொனேஷன் இந்த மாதிரி எல்லாம் வந்து தானம் கொடுக்கலாம், பயிர் அறுவடை செய்யலாம், ஆடை எடுக்கிறது, இப்படி இந்த மாதிரி நல்ல விஷயங்களும் இங்கே இருக்குது. ஆனால் பிரேதம் மட்டும் எடுக்க மாட்டாங்க, பிரேதத்தை மட்டும் இந்த காலத்தில் எடுக்க மாட்டாங்க. சரி, மாந்தியினுடைய பலன்கள் இப்போது உங்களுடைய ஜாதகத்தில் லக்ன பாவகத்தில் அமைஞ்சிருந்து அப்படின்னா, இப்போ மேஷ லக்னத்திலிருந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்திருப்பீங்க. அந்தந்த லக்னத்தில் அந்த லக்ன இடத்துலையே மா அப்படின்னு போட்டிருப்பாங்க. சில இடத்துல மாந்தி அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அப்படி மாந்தி அப்படிங்கிறது வந்து உங்கள் லக்ன பாவகத்திலேயே இருந்தது அப்படின்னா கொஞ்சம் சிந்தனை எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் வன்முறையான சிந்தனைகளாக இருக்கும். கொஞ்சம் குணம் அப்படிங்கிறது கொஞ்சம் முரட்டு குணமுடையவராக இருக்கும். மற்றவர்கள் எரிச்சல் படுத்துகிற மாதிரியான அம்சங்கள் அவர்களிடத்தில் இருக்கும். உடல் அமைப்புகள் அவ்வளவு பிரமாதமாக இருக்காது. ஏதாவது ஒரு உடல் ரீதியாக ஒரு நோய் குறைபாடுகள் இருக்கும். தேவையில்லாத குறும்புத்தனம் செய்து அதன் மூலியமாக மற்ற இடத்தில் எரிச்சலை வாங்கி கட்டிக்குவாங்க. ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இவர்களுக்கு வந்து எதிர்பாராத அந்த பொன் பொருள் சேர்க்கை இது எல்லாமே வந்து நடக்கும். ஆனால் சுபகிரக சேர்க்கை வேணும். உங்கள் லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாவகத்தில் இருந்து இரண்டாம் இடத்துல நீங்கள் உங்கள் நீங்கள் பிறந்த லக்னம் மேஷமாக இருந்தாலும் மகரமாக இருந்தாலும் எந்த லக்னமாக இருந்தாலும் இரண்டாம் இடத்துல மாந்தி இருக்கும் பொழுது இது வாக்குஸ்தானத்தை காட்டக்கூடிய இடமாகவும் இருக்கிறதுனால விதண்டாவாதம் அதிகமாக வந்து செய்யக்கூடியவராக வருவாங்க. குடும்பத்தில் வந்து தேவையில்லாத கணவன் மனைவியுடைய பிரச்சனைகளை அதிகப்படுத்துவாங்க.
அதே மாதிரி இவர் ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் வறுமையில் வாட மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வரும். சிலருக்கு சொத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு அடமானம் வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் போகும். அதாவது சொத்துக்களெல்லாம் நல்லா சேர்த்து வச்சு திடீர்னு கரைஞ்சு போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தங்களுடைய வாக்கை காப்பாற்ற இயலாதவர்களாக அவர்கள் மாறிடுவாங்க. அதாவது செல்வம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப தங்க தங்க இயலாத நிலை தான் இந்த இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய மாந்தி இருக்கும். இது வாழ்க்கை நடத்தக்கூடிய இடத்துலையும் இருக்கிறனால அப்போ கணவன் மனைவியிடையே பிரச்சனைகளும் வருது. அதனால தான் இரண்டில் இருக்கக்கூடிய மாந்தியை வந்து ரொம்ப எல்லாருமே வந்து இதை தவிர்க்கிறாங்க அப்படின்னு ஒரு கணக்கு போய்கிட்டு இருக்குது. ஆனால் இதெல்லாம் சுபகிரக பார்வை, இதெல்லாம் கணக்கு போட்டு தான் எடுத்துக்கணும், சரிங்களா? ரெண்டில் மாந்தி இருந்தாலே அப்படின்னு எடுத்துக்க கூடாது. அப்போது இது மாந்தி நின்ன நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் எப்படி, அவருடைய அதிபதி எங்கே இருக்கார், அப்புறம் அந்த ஜாதகத்தில் ஏழாம் பாவம், இதெல்லாம் கணக்கு போட்டு தான் இதுக்கு இது இது வந்து ஒரு காரகத்துவமாக இருக்குமே ஒழிய இதுவே காரகமாக இருக்காது. சரி, உங்கள் லக்ன பாவகத்தில் மூணாம் இடம்னு சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானத்தில் வந்து மாந்தி உட்கார்ந்து, இந்த இடம் நன்மையான இடம் பொதுவாக. அப்போ இதில் ஜாதகத்தில் வந்து கொஞ்சம் உணர்ச்சி வசப்படம் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் தைரியம் அதிகமாக இருக்கும், ஒரு முடிந்து எல்லாமே ஒரு இறங்கி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கில் இருக்கும். மற்றவர்கள் முன்னாடி நீங்கள் வந்து ஒரு நாட்டாம மாதிரி ஒரு ஒரு நீங்கள் ஒரு தலைவனாக உங்களை காட்டிக்கிறதுக்கு அதிகமாக விரும்புவீங்க. அதே மாதிரி மற்றவர்களுடைய தொடர்புகளை அதிகமாக நல்ல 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 தொடர்புகளை நான் வாங்கக்கூடிய அந்த யோகம் இருக்கும். அதன் மூலியமாக நல்ல மதிப்பு உங்களுக்கு சமுதாயத்தில் வந்துடும். தொழில் ரீதியாக அந்த உறவுகளும் நன்றாக இருக்கும் மூணில் மாந்தி இருக்கும் பொழுது. அதே மாதிரி இதில் வந்து உங்களுக்கு வந்து மற்றவர்களை வழிநடத்தக்கூடிய அந்த திறனும் நன்றாக இருக்கும். இது வெற்றியை காட்டக்கூடிய இடம். அதனால் இங்கே மாந்தி உட்காரும் பொழுது நல்ல வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். இது எந்த லக்னமாக இருந்தாலும் உங்கள் லக்னத்துக்கு மூணாம் இடத்துல பாருங்க. அதே மாதிரி லக்னத்துக்கு நாலாம் இடம், இது வந்து மாத்ருஸ்தானம், சுகஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த இடத்துல மாந்தி இருக்கு அப்படின்னா சுகஸ்தானம் கெட்டு போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். சுகஸ்தானம் கெட்டு போச்சுன்னா தாயார் வீடு, வாகனம், ஸ்திர சொத்துக்கள் இதையெல்லாம் காட்டக்கூடிய இடமாக இருக்கிறனால இந்த இடம் துரதிருஷ்டமாக மாறி போயிடும் அந்த இடத்துல மாந்தி உட்காரும் பொழுது. இதில் வந்து கிரக சேர்க்கை வந்து சுபமாக இருக்கும் பொழுது பா கொஞ்சம் குறைவாக இருக்கும். இதுலேயே இந்த சனியும் மாந்தியெல்லாம் உட்கார்ந்தாலும் ரொம்பவுமே மோசமாக போயிடும். அதனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தாயாரின் உடல் நலம் கண்டிப்பாக பாதிக்கப்படும். அதே மாதிரி அந்த வீடு மனை சேர்க்கை இதெல்லாம் வந்து தடையாகும். ஒரு தாயாரினுடைய சுமூக அந்த நிலை சரி இருக்காது. அவர்களிடத்தில் வந்து ஒரு அந்த அந்யோன்யம் அப்படிங்கிறது, அன்பு இதெல்லாமே ரொம்ப குறைவாக இருக்கும். டிஸ்டன்ஸாக இல்லைன்னா இருப்பாங்க. அம்மா மேலே பிரியமாக இருந்தாலும் டிஸ்டன்ஸாக போயிடுவாங்க. இப்படியும் ஒரு சில பேர்த்துக்கு அமையுது. இந்த வண்டி வாகனங்கள்ல அடிக்கடி பழுது வர்றது, எதிர்பாராத அந்த கண்டங்களை எல்லாம் கொடுக்கறது வண்டி மா மூலியமாக, இதெல்லாம் இந்த நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய மாந்தி செய்யக்கூடியது. அடுத்ததாக உங்கள் லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல மாந்தி உட்காருது அப்படின்னா இந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது பூர்வ புண்ணிய ஸ்தானம், இது புத்தி ஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போது ஐந்தில் மாந்தி இருக்கும் பொழுது புத்தியை மாட்டிக்கொண்டே இருப்பார்கள். இவர்கள் வந்து ஒரு ஸ்டெடி மைண்டாக வச்சுக்க மாட்டாங்க. இந்த இடத்துல புத்திர சம்பந்தப்பட்ட இந்த தோஷமும் இந்த இடத்துல உருவாகுது. மற்றவர்களை நம்பி ஏமாறக்கூடிய நிலை இங்கே வரும். அதே மாதிரி இவர்களுக்கு அந்த இறை உணர்வு சிந்தனை மிகவும் குறைவாக இருக்கும். சில பேர் வந்து பெண்கள் மேல் அதிகமான ஒரு ஆசை, மோகம் அதிகமாக போயிட்டே இருக்கும். சிக்கலான ஒரு மனநிலை உடையவராக இருப்பார். அதனால் இவர்கள் அதிகமாக ஆன்மீக சம்பந்தப்பட்ட தேடலுக்குள்ளே போகும் பொழுது கொஞ்சம் பாவங்கள் சரியாகும். பெண்கள் மேல், பெண்களாக இருந்தால் ஆண்கள் மேல் மோகமாக இருப்பார்கள், ஆண்களாக இருந்தால் பெண்கள் மேல் மோக குணம் அதிகமாக இருக்கும். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா எளிதாக காதல் வயப்படக்கூடிய எண்ணங்கள் அதிகமாக போயிடும். அதே மாதிரி அடுத்ததாக உங்கள் லக்ன பாவகத்தில் ஆறாம் இடத்துல மாந்தி இருக்கு அப்படின்னா, மேஷ லக்னத்திலிருந்து மீன லக்னம் வரை இந்த லக்னம் ஏதாவது ஒரு லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீங்க. அந்த லக்னத்திலிருந்து எண்ணி வர ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது ருண ரோக சத்ருஸ்தானம். இந்த இடத்துல மாந்தி இருப்பது நன்மை அப்படின்னு ஜோதிட நூல்கள் சொல்லுது. ஆறாம் இடம் இது ஒரு பகையை அழிக்கக்கூடிய இடமாக மாறும். அப்போது ஆறில் மாந்தி இருக்கும்போது பகையை அழிக்கும், வாங்கின கடனை திருப்பி கொடுக்குறதுக்கு அந்த வழியை பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி எதிரிகள் வந்து அதிகமாக வச்சுக்க மாட்டீங்க. எதிரிகளை வந்து டெஸ்ட்ராய்டு, அதாவது வந்து அவர்களை வந்து நீங்கள் முடிச்சிடுவீங்க, அழிச்சிடுவீங்க அப்படின்னு. அதிகமாக இந்த மந்திர தந்திரங்களில் வந்து அதிகமான ஒரு ஆ ஒரு ஆர்வம், மாந்திரீகத்தில் அதிகமான ஆர்வம், ஆவியுலக வழிபாடுக்குள்ள அதிகமான ஆர்வம், இது எல்லாமே வந்து இருக்கும். பொதுவாக இங்கே இந்த ஆறாம் இடத்துல மாந்தி உட்காருவது மிகவும் நலம்தான். அடுத்ததாக உங்கள் லக்னத்திலிருந்து எண்ணி வர ஏழாம் இடத்தில் மாந்தி இருக்கு அப்படின்னா இந்த இடம் களத்திர ஸ்தானமாக பார்க்கப்படுது. இந்த இடத்துல மாந்தி இருக்கும் பொழுது மனைவி உடைய அந்த உடல் நலம், இல்லை மனைவியால் உடல்நலம் நல்லா இருந்தால் அவருடைய சொத்தை நீங்கள் அழிச்சிடுவீங்க. அப்போ அவங்க அந்த ஜுவல்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா ஜுவல்ஸை கொண்டு போய் அடகு கடையில் வச்சிருவீங்க. அப்போது உங் அது மட்டும் இல்லை, நண்பர்களிலிருந்து ஒரு பணத்தை வாங்குவீங்க, திருப்பி கொடுக்க இயலாத நிலை. இந்த இடம் வந்து இது ஒரு முக்கியமான இடம். இது ஒரு மாங்கல்ய ஸ்தானத்தில் மாந்தி உட்காரும் பொழுது சில சில இந்த மாதிரியான நிலைகள் எல்லாம் கொடுத்துடும். அதே மாதிரி தேவையில்லாத வந்து ஆர்குமெண்ட்டு குடும்பத்துக்குள்ளே அதிகமாக போய்கிட்டு இருக்கும். ஏனென்றால் அந்த ஆரோக்கியமான சூழ்நிலையை வந்து கொடுக்காது. அதனால் ஆர்குமெண்ட் அதிகமாக போகும். அதாவது இவர்களிடத்தில் நன்றி இருக்காது அப்படின்னு ஒத்த வரியில சொல்லிட்டு போயிடலாம். சரிங்களா? மொத்தத்தில் சொல்லப்போனால் லைஃப் பார்ட்னர் உடைய அந்த ஒரு ஷேடோவிலேயே வாழ்ந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். மனைவியாக இருந்தால் ஆண் ஆண் அதாவது கணவரிடத்திலேயே சரண்டர் ஆகிடுவாங்க.
இப்போ கணவர் இடத்துல இந்த ஏழாம் இடத்துல மாந்தி இருக்கும்போது அவர் மனைவி இடத்தில் சரண்டர் ஆயிடுவாங்க. ஏன்னா டோட்டலாக எல்லாத்தையும் முடிச்சிடுவார். அடுத்ததாக முக்கியமாக இந்த லக்னத்துக்கு எட்டாம் இடத்தில் மாந்தி. பொதுவாக இந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறதுக்கு உண்டான பலன்கள் தான் மாந்திக்கே நின்ற பலன்கள்னு எடுத்துக்கலாம். எட்டாம் இட பலன்கள் தான் மாந்தியோட பலன்கள்னு எடுத்துக்கலாம். எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய மறைவு ஸ்தானம். இது வந்து ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இது அவமானங்கள், கண்டம், துன்ப நிலைகளை காட்டக்கூடியது. இது மட்டுமல்ல, எதிர்பாராத ஒரு பணவரவுகளையும் இது கொடுக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல மாந்தி இருக்கும் பொழுது உடல் அசௌகரியங்கள் இருக்கும். ரெண்டாவது கண் பார்வைகளில் குறைபாடுகள் அடிக்கடி வரும். அடிக்கடி பசி உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும், தாக உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். அடிக்கடி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு துக்க நிகழ்ச்சிகளுக்கு இவங்க போய்கிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா அந்த துயரமான நி நிகழ்ச்சிகள் அடிக்கடி இவங்க வாழ்க்கைக்குள் நடந்துக்கிட்டே இருக்கும். மொத்தத்தில் ஒரு கல் மனசாக இருந்துட்டு வாழ்க்கை நடத்திட்டு போயிட்டு இருப்பாங்க. தோ இந்த தோல்வி அப்படிங்கிறத அதிகமாக சந்திச்சுக்கிட்டு இருக்கிறது இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய மாந்தி. இவர்கள் பிறக்கும் பொழுதே இவர்களுடைய பெற்றோர்கள் ரொம்ப சிரமப்பட்டிருப்பாங்கன்னு எடுத்துக்கலாம். உங்கள் லக்னத்திலிருந்து எண்ணி வர ஒன்பதாம் இடத்தில் மாந்தி இருக்கும் பொழுது இந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாகிஸ்தானமாக அமைகிறதுனால தகப்பனாரினுடைய அந்த தகப்பனார் தகப்பனாரினுடைய வழி சொந்தங்கள் எல்லாமே ஏதோ ஒரு இங்கே ஒரு துர்மரணம் அல்லது துர்செயல்கள் நடந்திருக்கும் அப்படிங்கிறத தீர்மானம் பண்ணலாம். இந்த இடத்துல ஒன்பதாம் இடம் மாந்தி இருக்கும் பொழுது குலதெய்வத்தின் அருள் அப்படிங்கிறது இங்கே கிடைக்காம போகுது. அடுத்ததாக இந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது தேவையில்லாத பயணங்களை மேற்கொண்டு அதில் எந்த விதமான ஒரு தொழில் ரீதியாக பயணத்தை அதிகமாக மேற்கொள்வாங்க. ஆனால் அதில் எந்த பெனிஃபிட்டும் இல்லாமல் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இது ஒரு நீண்ட பயணத்தை காட்டக்கூடிய இடம். தவறான பழக்க வழக்கங்களை இது அதிகமாக வளர்த்திவிடும். அதனால் எப்பொழுதும் இந்த சோதனை உணர்வுகள் இதெல்லாமே இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் மாந்தி ஒன்பதுல நிற்கும் பொழுது. அடுத்ததாக பத்தில் மாந்தி, அதாவது இது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தில் மாந்தி இருக்கும் பொழுது நன்மையான விஷயங்கள் நடக்கும். அதாவது இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா செய்கிற வேலையில் கொஞ்சம் டிஃப்ரென்ஷிப் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் சிக்கனமாக இருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். மற்றவர்களிடத்தில் உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை வந்து குறைவாக இருக்கும். தன்னுடைய குடும்பத்துக்காக அதிகமாக இவர்கள் வந்து செலவு பண்ணுவாங்க. தனியாக அனுபவிக்கும் உரிமை இருக்கும். ஆனால் நல்லபடியாக தொழில் நல்லபடியாக விருத்தியாகும். குறிப்பாக அரசு துறைகளில் இருந்தாங்க அப்படின்னா நிறைய சம்பாதிக்கிற மாதிரியாக இது போகும். அதாவது வந்து முடிந்த வரைக்கும் இது அதிகமான லாப நோக்கோடு செயல்படக்கூடிய தன்மையாக மாறும் இவரிடத்தில். அதனால் பொன்பொருள் சேர்க்கை அதிகமாக நடக்கும். இந்த பத்தில் மாந்தி இருப்பது எப்பொழுதுமே நன்மையான விஷயம்தான்.
அதே மாதிரி உங்கள் லக்னத்தில் இருந்து எண்ணி வர பதினொன்றாம் இடத்தில் மாந்தி இருக்கும் பொழுது இது லாபஸ்தானமாக இருக்கிறதுனால ஜாதகன் நல்ல ஒரு நல்ல ஒரு ஒரு அரசனை போல வாழ்வார் அப்படின்னு ஒரு கணக்கு எடுத்துக்கலாம். இங்கே வந்து பெண்கள் மூலியமாக நல்ல அனுகூலங்கள் உண்டு. அதே மாதிரி சொத்து, சுகம், அதிகாரம், மகிழ்ச்சி இதெல்லாம் எதுக்குமே குறையாக இருக்காது. தலைமை பதவிகளுக்கு இவர்கள் வந்து தகுதியுடையவர்களாக இருப்பார்கள். அரசு அங்கீகாரங்கள் எல்லாம் தேடி வரும். இந்த மாதிரி பதினொன்றில் மாந்தி இருக்கும் பொழுது மிகவும் நன்மையான ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். செல்வாக்குடன் மனைவி வந்து இருப்பா அப்படின்னு சில நூல்கள் சொல்லுது. அதிகமாக தெய்வ நம்பிக்கை இருக்கும். இந்த பதினொன்றாம் இடத்துல வந்து மாந்தி இருக்கும் பொழுது கால்கள் கொஞ்சம் குறுகி இருக்கும், பாதங்கள் கொஞ்சம் நீண்ட மாதிரி இருக்கும். சில பேர்த்த பார்க்கலாம். இது அந்த மாதிரி இருந்தது இருக்குது அப்படின்னா அந்த க அந்த நபர் வந்து இந்த கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். பொதுவாக பதினொன்றாம் இடத்தில் மாந்தி இருப்பது மிக விசேஷம், சிறப்பு. அடுத்ததாக பன்னிரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய அயன சயன இந்த விரயஸ்தானம் போகஸ்தானத்தில் இருக்கும் பொழுது தேவையில்லாத விரய செலவுகள் அதிகமாக ஆகிடும். அதனால் வந்து இங்கே பாவச் செயல்கள் ஈடுபடக்கூடிய நிலை, ஆன்மீகத்துக்குள்ளே போக முடியாத ஒரு அமைப்பு. மொத்தத்தில் இந்த அமைப்பு ஒரு மோசமாகத்தான் இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்த முடியாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு இந்த பன்னெண்டில் மாந்தி இருக்கும் பொழுது. தூக்கமின்மையால் அவதிப்படுதல், செலவுகள் அதிகமாக செஞ்சுக்கிட்டு கடன் வாங்கி அதன் மூலியமாக துயரப்பட்டு கொண்ட நிலை, இது எல்லாமே இருக்கும். உடல் நலத்திலும் சில பிரச்சனைகள் இருக்கும். குடும்ப வாழ்க்கையிலும் சில சோதனைகளாக நடந்துக்கிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் சோம்பல் இருக்கும். அதிகமான நித்திரையில் ஆர்வமாக இருப்பார்கள். அப்போது இந்த பன்னிரெண்டு பாவகங்களையும் மாந்தி இருக்கக்கூடிய பலன்களை வந்து நான் இப்போ சொல்லியிருந்தேன் Kondranki Dhanasekar யூடியூப் சேனலில். இதுக்கு முன்னத்த வீடியோவில் மாந்தியை பற்றிய ஒரு அறிமுகத்தை உங்களுக்கு கொடுத்துருந்தேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு பன்னிரெண்டு பாவகங்களையும் மாந்தி நின்ற பலனை கொடுத்துருக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு இந்த மாந்தியோடு கிரக சேர்க்கையை பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் உங்கள் லக்னத்திலிருந்து எண்ணி வர அது எந்த இடமாக இருந்தாலும் அந்த கிரக சேர்க்கை அந்த இருக்கும் பொழுது அது மாந்தி எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த இந்த அடுத்தடுத்து இந்த மூணு வீடியோக்களையும் பாருங்கள். பார்த்து அதுக்கு உண்டான கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நன்றி. நமசிவாயம்.